அண்ணன் seeman அவர்கள் வந்து ராமேஸ்வரத்தில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அறிவித்திருக்கிறார். எப்போவுமே அண்ணன் seeman அவர்கள் வந்து ஏதோ ஒரு முக்கியமான ஒரு பெரிய ஒரு மாநகரத்தில் தானே அறிவிப்பார். சென்னையிலையோ இல்லை வந்து ஒரு மதுரையிலையோ இல்லை கோயம்புத்தூர்லையோ திருச்சியிலையோ இந்த மாதிரி முக்கியமான பகுதியில் மக்கள் கூடக்கூடிய இடத்துல தான் இந்த மாதிரி போராட்டம் தான் நடக்கும். போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு நடக்கும். ஏன்னா வந்து மக்கள் வந்து அதை கேட்கணும், மக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படின்றதுக்காக நடக்கும். ஆனால் இந்த முறை என்ன ராமேஸ்வரத்தில், அது ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் கிட்டத்தட்ட இங்கே அங்கேருந்து இங்கே வரணுமே seeman, அவருக்கே கஷ்டம் தானே அப்படின்றது எதுக்கு இங்கே அறிவிச்சிருக்காரு அப்படின்னு சில பேர் கேட்கலாம். இதை பற்றி கொஞ்சம் தெளிவாக பேச வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. இது மட்டும் இல்லாமல் அண்ணன் seeman அவர்கள் இதற்கு முன்னாடி கூட ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. 16ஆம் தேதி, அது வரக்கூடிய 16ஆம் தேதி நடக்க இருக்குது. அது வந்து போராட்டம் மட்டும் இல்லை, ஒரு மிகப்பெரிய ஒரு பேரணியும் கூட சேர்ந்துருக்கு. அது ஒரு பக்கம் இருக்க, இது ஒரு பக்கம் இருக்க, தொடர்ச்சியாக போராட்டத்தை அறிவிச்சுக்கிட்டே இருக்காரு. seeman ஓய்வு எடுப்பார மாட்டாரா அப்படிங்கிற கேள்வி நமக்கே வருது. பார்ப்போம் உறவுகளை பற்றி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தெளிவாக பேச வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
ஏன் ராமேஸ்வரத்தில் நாங்கள் அது அந்த பகுதி தான் சரியாக இருக்கும். ஏன்னா அந்த ராமேஸ்வரத்தில் இருந்து மீன் பிடிக்க செல்லக்கூடிய மீனவர்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். அப்போ அந்த மீனவர்களுக்கு அந்த பகுதியில் போய் நம்ம வந்து பேசினாதான் அது சரியாக இருக்கும், மக்கள் மத்தியில் வந்து ஒரு எழுச்சியை உருவாக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் ராமேஸ்வரத்தை குறி வச்சிருக்காங்க naam tamilar katchi. இது மட்டும் இல்லாமல் ராமேஸ்வரத்துக்கும் அண்ணன் seeman அவர்களுக்கும் ஒரு நெருங்கிய ஒரு தொடர்பு இருக்குங்க. ஏன்னா அண்ணன் seeman அவர்கள் ராமேஸ்வரத்தில் பேசுகிற பேச்சு, அந்த பேச்சை கேட்ட பிறகாக தான் இந்த ஒட்டுமொத்த அரசாங்கமும் அண்ணன் seeman அவர்களை ஒடுக்க ஆரம்பித்தது, முடக்க ஆரம்பித்தது. அதன் பிறகாக தான் அவர் வெடித்து கிளர்ந்து எழ ஆரம்பித்தார். அதன் பிறகாக தான் இன்றைக்கு மாபெரும் ஒரு தலைவராக இன்றைக்கி நம்ம முன்னாடி நிற்கிறார் அண்ணன் seeman அவர்கள். அவர் படி நம்ம தம்பிகளும் அணிதிரண்டு நிற்கிறோம். ஒரு தமிழ் தேசிய அரசியலுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வடிவமட்டத்துக்கு ஒரு முழு காரணம் ராமேஸ்வரத்தில் அண்ணன் seeman அவர்கள் பேசின பேச்சு தான். அந்த இனப்படுகொலை அந்த சமயத்தில் வந்து பேசின பேச்சு தான். அப்போது ராமேஸ்வரத்தில் seeman பேச போகிறாருனாலே ஒரு பதட்டம்ங்கிறது உளவுத்துறையிட்டிருந்து காவல்துறையிட்டிருந்து எல்லாமே அந்த அவங்க மத்தியில் வந்து ஒரு பதட்டம்ங்கிறது இருக்கும். அப்போ அந்த ராமேஸ்வரத்தில் அண்ணன் seeman அவர்கள் பேச போனாலே இந்த மாதிரி ஒரு இது இருக்குங்க, ஒரு வைப்பு இருக்குங்க. அப்போது எதற்காக தான் அண்ணன் seeman அவர்கள் அந்த இடத்துல ராமேஸ்வரத்தில் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பாதிக்கப்படக்கூடிய மீனவர்கள் அங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. இப்போ என்ன பாருங்களேன், நீங்கள் ராமேஸ்வரத்துலேருந்து மீன் பிடிக்க போகக்கூடிய மீனவர்களை ஒருத்தர் ரெண்டு பேர் அவங்க வந்து எல்லை தாண்டி வந்துட்டாங்க அப்படின்னு கைது பண்ணால் ஏதோ பண்ணாங்கன்னா அது ஒரு சரி ஏதோ ஒன்று அப்படின்னு போயிடலாம். 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் தெரிந்தும் தெரியாமலும் இது வரைக்கும் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இதை கண்டித்து இன்றைக்கி இருக்கக்கூடிய திமுக அரசாக இருக்கட்டும், இதற்கு முன்னாடி இந்த அதிமுக அரசாக இருக்கட்டும், ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வராங்க. ரெண்டு பேரும் கிழிச்சது என்ன? ஒரு கடிதத்தை போட்டுருவாங்க, மத்தியில் ஆளக்கூடிய அரசுக்கு ஒரு கடிதத்தை போட்டுருவாங்க. இதற்கு முதற் காரணம் யாருன்னா காங்கிரஸ் அரசு. அந்த அரசு காங்கிரஸ் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது கச்சத்தீவை தூக்கி கொடுத்ததா என்ன ஹேரு கொடுக்குறீங்க நீங்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருதுல்ல. நீங்கள் திமுக தரப்பில் கேட்டீங்கன்னா எங்களுக்கு தெரியலங்க, எங்களுக்கு புரியலங்கன்னு இப்போ வரைக்கும் உருட்டுவாங்க. இன்றைக்கும் பாருங்கள், கச்சத்தீவை மீட்டெடுப்போம்னு உருட்டுவாங்க. எத்தனை காலத்துக்கு இந்த உருட்டிட்டு இருப்பீங்க இப்படி? எதுக்கு எடுத்தாலும் கடிதம். இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் இப்போ வரைக்கும், திமுக 2021 ஆட்சிக்கு வருது, இப்போ வரைக்கும் எடுத்தீங்கன்னா 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் 1000த்திற்கு மேற்பட்ட மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. கைது செய்யப்பட்டு துன்புறுத்தப்பட்டு அதற்கு அவங்களே விட்டுருக்காங்க. இப்போ இந்த 2025 கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் தான் ஆகுது. இப்போ 2025 தொடங்கி இப்போ வரைக்கும் 70க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அவலம் எங்கேயாவது இருக்குமா? குஜராத்தில் ஒரு மீனவர்கள் கைது செய்யப்பட்டால் ஏதோ ஒரு அவருக்கு பிரச்சனை இருந்ததுன்னா உடனடியாக இராணுவத்தை அனுப்பி அப்படியே அவங்களுடைய பலத்தை, முழு பலத்தை காட்டுகிறது பாஜக. இங்கே காட்ட வேண்டியதானே? நீங்கள் தானே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கீங்க. மத்தியில் ஆளக்கூடிய கட்சி யார்? பாஜக தானே. பாஜக இங்கே இங்கே இந்த ராமேஸ்வரம் மீனவர்களை பார்த்தா உங்களுக்கு தமிழர்களாக தெரியல இல்லையா? அவங்களுக்கு இந்துக்களாக தெரியலையா? உங்கள் இதில் வரேனே நான், ஹிந்துக்களாக தெரியவில்லையா? அப்போது தெரிந்தே நம்ம கண்ணு முன்னாடியே தமிழர்களுக்கு ஒரு பெரிய கொடுமை நடக்கிறது. மீனவர்கள் யாருங்க? மீன் பிடிச்சி அதை வந்து விற்பனை செய்து அதன் மூலமாக வரக்கூடிய சிறிய தொகையை வைத்து அன்றைய வாழ்வாதாரத்தை ஓட்டக்கூடியவர்கள். எந்த மீனவர் வீட்டை போய் பார்த்துருக்கீங்களா? இது வரைக்கும் ராமேஸ்வரம் போயிருக்கீங்களா? எங்கள் சொந்தக்காரங்க வீடுலாம் பல பேர் அங்கே இருக்காங்க. அடிக்கடி நான் போகக்கூடியது தான். நம்ம ராமேஸ்வரத்தில் நீங்கள் பெரும்பாலான வீட்கள், அந்த வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூரை வீடாக தான் இருக்கும். பெருசாக மாடி இப்படிலாம் கட்ட மாட்டாங்க. அந்த பெரும்பாலான கூரை வீடு வச்சிருக்கக்கூடியவங்க யாராக இருக்கும் பார்த்தீங்கன்னா மீனவராக தான் இருப்பாங்க. அவங்க அன்றாட வாழ்க்கையை ஓட்டணும் அவ்வளோதான் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அவங்க வந்து இந்த மீன்பிடி தொழிலை செய்கிறாங்க. அவங்களுக்கு அதான் தெரியும், அவங்களுடைய வாழ்வியல் அதில் தான் இருக்குது. திடீர்னு அந்த வேலையை விட்டு வந்துட்டுனா எப்படி வருவாங்க? மீன் பிடிக்க போனால் சொல்கிறாங்களே, அப்போ எதுக்கு போகிறீங்க அப்படின்னு ஒரு கூட்டம் கிளம்பும். அப்போ அவங்களுக்கு அதான் தெரியும். அவங்கள வந்து அவங்க ஒரு படகு வாங்குறது சாதாரண விஷயமா? வாங்கிட முடியுமா? எத்தனை லட்சம் செலவாகும் தெரியுமா? அந்த படகை பிடிச்சி சரிப்படுத்துறது. இது தொடர்ச்சியாக இந்த மாதிரி ஒரு கொடுமையை இலங்கை அரசு, சிங்கள அரசு வந்து தொடர்ச்சியாக தமிழர்கள் மீது வந்து காட்டி கொண்டிருக்கிறது. இதை எந்த அரசு கண்டிக்கிறது? திமுக என்ன பண்ணியிருக்கீங்க? நேவி போஸ்ட்னு ஒன்று இருக்கா இல்லையா நமக்கு தெரியல. இருக்கா? எல்லை தாண்டி போகிறாங்க அப்படின்னா எங்கே பார்டர் போட்டுச்சு, கோடு போட்டுருக்கீங்களா? இல்லை புஷ்பா படத்தில் ஒரு பார்டர் போட்டு ஒரு இது பிடிச்சிருப்பாங்கல்ல, ஒரு கயிறு கட்டிச்சிருப்பாங்க, இது வந்து அடுத்த நாடுக்கு அதுக்கெல்லாம் தாண்டி போகக்கூடாது பார்டரு அப்படின்னு. அது மாதிரி கோமாளித்தனமாக எது கட்டி வச்சிருக்கீங்களா? எப்படி எல்லையை இது பண்ண முடியும்? அப்போ அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் எங்கே? நேவி ஃபோர்ஸ் எங்கே? கேள்வி வரும்ல. கடற்படை எங்கப்பா? அப்போ எல்லை தாண்டி போகிறாங்கன்னா கடற்படை நின்று வராதிங்க, இது எல்லாம் முடியுதுங்க, நம்ம ஊர் இதுக்குள்ள நம்ம நாட்டுக்குள்ளே போங்க சொல்லுறதுக்கு யாருடைய சொல்ல வேண்டியது யாருடைய கடமை? ஒன்றும் ஒரு உருப்படியான வேலையை செய்கிறது கிடையாது. இந்த இந்தியன் கவர்மெண்ட் சேர்த்தான் சொல்கிறேன், நம்ம இந்தியன் கவர்மெண்ட் உருப்படியாக வேலை செய்யறது கிடையாது. செஞ்சால் எதுக்கு சுட்டுக்கொல்லப்படுறாங்க? நீங்கள் கண்காணிக்கிறது இல்லையா? இலங்கை இராணுவம் கண்காணிக்குதுன்னா நீங்கள் என்ன கண்காணிக்கலையா? அப்போ இலங்கை இராணுவம் தொடர்ச்சியாக கைது பண்ணிட்டு போகுதுன்னா கைது பண்ணிட்டு போகிற வரைக்கும் இந்திய ராணுவம் என்ன பண்ணிட்டு இருக்கு? கேள்வி வருமா இல்லையா? அந்த நிலைமையில தான் தமிழ்நாடு அரசு இருக்குது, இந்திய அரசும் இருக்குது. அப்போ இதெல்லாம் மக்கள் மத்தியில் எடுத்து அமல்படுத்தணுன்றதுக்காக தான் அண்ணன் seeman அவர்கள் இந்த போராட்டத்தை அறிவித்திருக்கிறார். இது வந்து நம்ம இனம் சார்ந்த ஒரு போராட்டம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ் தேசிய ஆட்சி அதிகாரம் வந்தால் மட்டும்தான் ஒட்டுமொத்த தமிழர்களுக்குமே விடிவு. முதல் விடிவே இங்கே தான். இந்த ராமேஸ்வரத்துலேருந்து ராமேஸ்வரம், நாகப்பட்டினம் இந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய மீனவர்களுடைய நலன் தான் முதலில். அவங்க தான் அதிகமாக தமிழர்களே பாதிக்கப்படுறாங்க தான், அதிகமாக பாதிக்கப்படக்கூடியது அவங்க தான் அனுதினமும். இன்றைக்கி நைட்டு, இன்றைக்கி இரவு வந்து கடலுக்கு போனால் காலை வீட்டுக்கு வருவாங்களான்னு தெரியாது, எப்போ வீட்டுக்கு வருவாங்கன்னே தெரியாது. சர்க்கார் படத்தில் கூட Vijay ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருப்பாப்புல. சொல்லப்போனால் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறதே அண்ணன் seeman அவர்கள் அறிவிச்சிருக்காங்கல்ல, ராமேஸ்வரத்தில் காலை 22ஆம் தேதி காலை ஒரு 10 மணி அளவில் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது. நாம் தமிழ் கட்சிக்காரங்களாம் வந்துருங்க, கட்டாயமாக வந்துருங்க. அண்ணன் seeman அவர்கள் எங்கே அறிவிச்சிருக்காங்க தெரியுமா? அந்த ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய தங்கச்சி மடம்ங்கிற ஒரு பகுதி, ஒரு ஏரியா, பெரிய தீவுலாம் இல்லை, அதில் வந்து ஒரு பகுதி. அது யாருன்னா Vijay அவர்களுடைய சொந்த ஊர். அங்கே தான் இந்த போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. Vijay அவர்கள் ஆலோசனை பண்ணிட்டு இருக்காப்புல. Vijay அவர்கள் வந்து மீனவர்களை கூப்பிட்டு நம்ம ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டம் பண்ணுவோமா அப்படின்னு ஆலோசனை பண்ணிட்டு இருக்காராம். செய்திகள் வந்துட்டு இருக்குங்க. நீ பண்ணிக்கிட்டே இருப்பா, நான் அறிவிச்சிருக்கேன் போராட்டத்தை, அதுவும் உன் ஊர்லேயே போய், அதுவும் நீ பிறந்த ஊரில் தங்கச்சி மடத்துலேயே போய் நான் போராட்டத்தை பண்ணுறேன், முடிஞ்சால் பார்த்து தெரிஞ்சுக்கப்பா, இல்லைன்னா நீ ஒரு ஆர்ப்பாட்டத்தை போடுப்பா அப்படின்னு நான் seeman அவர்கள் சொல்லாமல் சொல்கிறாராங்கிற ஒரு கேள்வியும் எனக்கு வருது. தெரியலங்க. Vijay அவர்கள் எல்லாம் களத்தில் இறங்கி நிற்கணும். மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்து Vijay அவர்கள் போராட்டம் செய்தால் உண்மையிலே வரவேற்போம். நம்ம ஒன்றும் மனநோயாளிகள் எதுக்கு தான் Vijay திட்டிகிட்டே இருக்கணும்னு. மாற்று அரசியல்னு வரீங்களா, எக்ஸ்ட்ரா லக்கேஜாலாம் இருக்க வரும்ல ப்ரோன்னு வந்தீங்கல்ல ப்ரோ, தயவு செஞ்சு மக்கள் பிரச்சனை இறங்கி நில்லுங்க. எல்லாத்தையும் பிரசாந்த் கிஷோர்ட்டையும் இந்த கூட இருக்கக்கூடிய அல்ல கேட்டுட்டு தான் செய்வேன் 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 செய்வேன்னு எப்போ செத்தக்கப்புறம் செய்வீங்களா? உயிரோடு இருக்கும் காப்பாற்றுறவனை அதற்காக அதான பண்ணுங்க. உங்கள் ஊர் தானே, நீங்கள் முதல் போராட்டமே என் ஊர்லேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி, ராமேஸ்வரத்துலேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி நீங்கள் அங்கே போயிருக்கணும். அப்போ Vijay அவர்கள் நேர காலம் பார்த்துட்டு இருக்காம மக்கள் பிரச்சனையாயிடுச்சு தெரியுது, உடனே அறிவிச்சு விட்டு களத்துக்கு வாங்க, களத்துக்கு வந்து செயல்படுங்கிறத ஒரு தமிழ் தேசியவாதியாக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேங்க. அப்போ தான் உங்களுக்கு அரசு எதிர்காலம் இருக்குது. மக்களுக்காக நிற்கணும். ஸ்ட்ராட்டஜியை கூப்பிட்டு வந்து அவன்கிட்ட வந்து காசை கொடுத்து எந்தெந்த யூடியூப் சேனலில் எப்படி எப்படி விளம்பரம் போடலாம், ஸ்டாலின் தான் வராருன்னு எப்படி பாட்டு போடலாம், அது மாதிரி Vijay தான் தளபதி தான் வராருன்னு எப்படி பாட்டை போடலாம், அப்படிலாம் இதை நீங்கள் கவனத்தில் எடுக்காதீங்க. மக்கள் பிரச்சனை வந்து முதல்ல நில்லுங்க, மக்கள் உங்களே ஆதரிப்பார்கள். அதை முதல்ல மனசில் வச்சுக்கோங்க. புரிகிறதா? அப்போது பாருங்க உறவுகளே, இதான் விஷயம். நண்பர்களாக வரக்கூடிய 16ஆம் தேதி பஞ்சம நில மீட்பையும் சாதிவாரி கணக்கெடுப்பையும் வந்து முன்வைத்து நாம் தமிழர் சார்பாக மிகப்பெரிய ஒரு பேரணியும் பொதுக்கூட்டம் நடக்கவிருக்கு. அதுக்கு பல அமைப்பு தலைவர்கள் தொடர்ச்சியாக ஆதரவு தந்த மூலியமாக இருக்காங்க, வரம்னு சொல்லியிருக்காங்க. அது குறித்தான தகவல் நான் ஸ்க்ரீனில் போகிறேன் பாருங்கள். இத்தனை தலைவர்கள் இணைஞ்சு கொள்ள இருக்காங்க, அண்ணன் சீமானோடு கரம் கோர்க்க இருக்காங்க. இதுவும் ஒரு தமிழ் தேசிய இனத்திற்கான ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் என்று பார்க்கலாம். உண்மையிலே இப்போ அண்ணா வந்து கை வைக்கக்கூடிய போராட்டத்தெல்லாம் வந்து வச்சுக்கலாம், மிகப்பெரிய அளவிலான தமிழர்களுடைய ஒரு ஒரு ஆழமான ஒரு தேவையான ஒரு விஷயமா இருக்கக்கூடிய விஷயத்துல தான் கையை வச்சு அண்ணன் seeman அவர்கள் போராட்டத்தை அறிவிக்கிறார். இதே போல் அண்ணன் seeman அவர்கள் வந்து வரக்கூடிய காலத்து இன்னும் மிகப்பெரிய அளவில் பல பல தமிழருடைய பிரச்சனை சார்ந்த விஷயங்களை எடுத்து செய்வாங்க அப்படின்னு இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். பாருங்கள் ஒருவர்களை, இந்த காணொலி பரப்புங்கள். 22ஆம் தேதி ராமேஸ்வரத்துக்கு எல்லாரும் வந்துருங்கப்பா.
22ஆம் தேதி ராமேஸ்வரத்துக்கு காலையில் 10 மணிக்கு தங்கச்சி மடத்தில், தங்கச்சி மடம்ங்கிற ஒரு பகுதியில், ராமேஸ்வரம் தீவுக்கு வந்துட்டீங்கன்னா தெரியும் உங்களுக்கு தங்கச்சி மடம் என்னென்னு. தங்கச்சி மடம்ங்கிற பகுதியில் அந்த ஆர்ப்பாட்டம் நடக்கவிருக்கு. 22ஆம் தேதி மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. மார்ச் 22 எல்லாரும் ராமேஸ்வரத்துக்கு வாங்க. வந்து ஆர்ப்பாட்டத்தை முடிச்சுட்டு கூட அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான், சுற்றி சுற்றி பார்த்துட்டு கூட போங்கப்பா. ஆனால் சுற்றி பார்க்குற தாண்டியும் அங்கே வாழக்கூடிய நம்மளுடைய மக்களுடைய பிரச்சனை என்னவா இருக்குங்கிறத நம்ம பேசி ஆகணும். அதற்காண்டியாச்சும் ராமேஸ்வரத்துக்கு வந்துருங்க. நம்ம அனைவரும் மானத்தமிழர்கள் எல்லாம் மறக்காமல் ராமேஸ்வரத்தில் 22ஆம் தேதி கூடுவோம். அதற்கு முன்னாடி ராமேஸ்வரத்துக்கு முன்னாடி 16ஆம் தேதியும் கூடுவோம். பார்க்கலாம் உறவுகளை. நன்றி, வணக்கம்.